அன்பு குழந்தைகளே, ஒரு இனிமையான மாலை வேளையில் நாம் எல்லோரும் தித்திக்கும் தேன்காட்டுக்குள் ஒரு மாயப் பயணம் போகலாமா? அங்கே சிட்டு தேனீ என்றொரு சுட்டித் தேனீ இருந்தது. சிட்டு தேனீவுக்கு இந்த தேன்காட்டில் உள்ள ஒவ்வொரு பூவையும் ஒவ்வொரு மரத்தையும் ரொம்பவே பிடிக்கும். ஒரு நாள் அது இன்னும் தூரமா பறந்து போய் புதிய இடங்களை பார்க்க ஆசைப்பட்டது. சிட்டு தேனீ உயர உயர பறந்தது. அப்போ அழகான வண்ணத்துப் பூச்சிகள் வணக்கம் சொல்ல, பூக்கள் எல்லாம் ரகசியமா கிசுகிசுத்தன. மரங்களில் இருந்த தேன்கூடுகள் எல்லாம் மின்மினிப் பூச்சிகளைப் போல ஜொலித்தன. அங்கங்கே மரக்கிளைகளில் அமர்ந்திருந்த குட்டிப் பறவைகள் இனிமையா பாடிச்சு. மெதுவா பறந்து வந்த சிட்டுத் தேனீ ஒரு மறைந்த இடத்தை பார்த்தது. அங்கே நிறநிறமா கனிகள் இருந்தன. அடடா! அந்த கனிகள் பாட்டு பாடுச்சுனா நம்புவீங்களா? அந்த கனிப்பாடலைக் கேட்டதும் சிட்டு தேனீக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கனிப்பாடல்கள் ரொம்பவே அற்புதம். சற்றுன்னு சிட்டு தேனீ ஒரு வாடிய பூவை பார்த்தது. அந்த பூ ரொம்ப சோகமா இருந்துச்சு. சிட்டு தேனீ என்ன செஞ்சது தெரியுமா? தான் சேகரித்த தித்திப்பான தேனை அந்த பூவுக்கு கொடுத்தது. உடனே அந்த பூ புத்துயிர் பெற்று அழகா மலர்ந்துச்சு. சிட்டு தேனீக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சு. இப்படி அந்த மாயக்காட்டுல சிட்டு தேனீ பல அற்புதமான விஷயங்கள பார்த்து எல்லாரையும் மகிழ்விச்சு ஒரு குட்டி ஹீரோவா தன்னோட கூட்டை நோக்கி சந்தோஷமா திரும்பியது. நல்லா தூங்குங்க செல்லங்களே.